உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம். அது என்ன சார் உட்கார்ந்த நிலைன்னா, நின்று கொண்டு பரிவர்த்தனை திரிகோணாசனம் இருக்கு. என்ன மாதிரி இருபத்தேழு வயசு இளைஞர்களுக்கு, சரியா? சரி, எவ்வளோ தைரியமாக சொல்கிறேன் பாருங்க. எழுபத்தி ரெண்டு வயசு அப்படியே திருப்பி போட்டு சொல்கிறேன். யோகா செய்யிருந்தீங்கன்னா நீங்கள் எழுபத்தி ரெண்டு வயசில் கூட இந்த மாதிரி நல்லா வாய்ஸாக நல்லா லவுடாக பேசலாம். உங்களுக்கு உடம்பும் இளைஞர் மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கும். இது பாருங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நல்லா ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமா நீங்களும் உங்கள் குடும்பமும் இருக்க வேண்டும் என்று நான் வணங்கும் இறைவனை வேண்டி கொள்கிறேன் உங்கள் சார்பாக. சரி, ஸோ அதனால் நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை துவங்குகிறேன். உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம். அது என்ன சார் உட்கார்ந்த நிலைன்னா, நின்று கொண்டு பரிவர்த்தனை திரிகோணாசனம் இருக்கு. இன்னைக்கு உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோணாசனம் பார்க்க போகிறோம். அது எப்படின்னா, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காலை விரித்து வச்சுக்கோங்க, சரியா? கால் தரையில் வந்தால் பரவாயில்ல, நீங்கள் உட்கார்றது மட்டும்தான் மேட்டில் உட்காரணும். இப்போது இங்க பாருங்க, நம்ம கஷ்டமான ஆசனம்லாம் மூணு ஸ்டெப்பாக சொல்லித்தரமா, நம்ம சேனலில் முதியோர்கள் அதிகமாக பார்க்குறாங்கன்னு. இதெல்லாம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு முதியோர் என்ன பண்ணுங்க, சும்மா முட்டி மேலே கை வைங்க. இது ஸ்டேஜ் ஒன். முட்டி மேலே கை வச்சுட்டு கழுத்தை திருப்பி அந்த கட்டை விரல் நகம் பாருங்க. அப்புறம் இது சாதாரண மூச்சிலே செய்யுங்க. அப்புறம் கை இறக்கிட்டீங்களா? அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது வலது கால்னா இடது கை வைக்கணும், இடது கால்னா வலது கை வைக்கணும். கழுத்தை திருப்பி ஷோல்டரை திருப்பி அந்த கட்டை விரல் நகம் பாருங்க. சாதாரண மூச்சில் செய்யுங்க, ரைட்டா? இது வந்து ரொம்ப அறுபது அறுபத்தஞ்சு வயசு முதியோருக்கு. இப்போ ஐம்பதுலேருந்து அறுபது வயசு, ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு முதியோருக்குன்னா, இப்போ முட்டிக்கும் கால் கணுக்கால் மூட்டுக்கும் மத்திக்கு கை வைங்க. கை வச்சுட்டு அப்புறம் நேராக வந்துருங்க, கை இறக்கிடுங்க. அப்புறம் both side equal to one cycle.
இறக்கிடுங்க. சரியா? சரி, இப்போ என்ன மாதிரி இருபத்தேழு வயசு இளைஞர்களுக்கு, சரியா? சரி, எவ்வளோ தைரியமாக சொல்கிறேன் பாருங்க. எழுபத்தி ரெண்டு வயசு அப்படியே திருப்பி போட்டு சொல்கிறேன். யோகா செய்யிருந்தீங்கன்னா நீங்கள் எழுபத்தி ரெண்டு வயசில் கூட இந்த மாதிரி நல்லா வாய்ஸாக நல்லா லவுடாக பேசலாம். உங்களுக்கு உடம்பும் இளைஞர் மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கும். இது பாருங்க, இது வந்து பிரீத் அவுட் பண்ணிக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா நுரையீரலில் காற்று இருந்துச்சுன்னா ட்விஸ்ட் பண்ணுறது உடம்ப கஷ்டமாக இருக்கும். இது பாருங்க, பிரீத் அவுட். கட்டை விரல் தொடுறேன்னா, கை தூக்கி நகம் பார்க்கறேன்னா, வந்துட்டேன்னா, இறங்கிட்டேன்னா, அதே மாதிரி இந்த பக்கம் பிரீத் அவுட். காலு அதை கட்டை விரல் தொட முடியலன்னா கொஞ்சம் தூக்கிக்கங்க. சரியா? சரி, இப்போ கொஞ்சம் அங்கே இங்கே பிடிக்கும், அப்படி கொஞ்சம் தடவி விட்டுக்கங்க. ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி செய்கிறீங்களா, அதனால் ஐயோ இது வந்து கஷ்டமாக இருக்குது, நாளையிலேருந்து செய்யக்கூடாது, அந்த விதை போட்டுறாதீங்க. சும்மா அப்படி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டா அந்த பெயின் இருந்தால் கூட போயிடும். சரியா? இப்போ நான் ஐயோ அம்மா நான் சொன்னேன், இல்லை இல்லை, சரி எனக்கு ஆகலை உங்களுக்கு ஆக போகுது, ஆனாலும் அந்த மாதிரி ஒன்றும் பயப்படாதீங்க, இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். சரி, இப்போ கொஞ்சம் குனிஞ்ச செஞ்சோமா, அதனால் ஆல்டர்னேட்டிவ் செய்யணும். இதை பே இதை வந்து விபரீத தண்டாசனம் இல்லை சாய்ம செய்ய ஆசனம்னு சொல்கிறது. இது மாற்று ஆசனமாக செய்கிறோம். சரி, இப்போ என்ன நடந்தது? நல்லா திரும்பி தொடும்போது இந்த விலா எலும்பு நல்லா நெகிழ்வுத்தன்மை கட்சிதா, முதுகுத்தண்டு இருக்கு இல்லையா, அந்த டிஸ்க்கு நல்லா கொஞ்சம் ஓரளவு ட்விஸ்ட் ஆச்சா, அதுக்கு நெகிழ்வுத்தன்மை கட்சிதா. அந்த டிஸ்க்கு வந்து ஹார்ட் ஆகக்கூடாது, அது உள்ள ரத்தம் பூந்து பூந்து போகும். அது அது அழுக்கு சேர்ந்து ஹார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ரத்தம் சரியாக உள்ளுக்குள்ளே போகாது. ஸோ அதனால் அது கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை கொடுக்குறோம். ஸோ அழுக்கு இருந்தால் கூட இந்த ரத்தம் கிளியர் பண்ணிக்கிட்டு எடுத்துன்னு வரோம். சரி, அது ஒன்றாச்சா. அப்புறம் இந்த இடுப்பு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அது ஃப்ளெக்சிபிள் ஆகும். இடுப்பு ஜாயிண்ட்டு இறுக்கம் இருந்தால் அது போகும். சரி, அடுத்தது இங்கே எல்லாருமே சிலை மாதிரி இடுப்பு இருக்கும்னு நினைப்பாமா? இங்கே எக்ஸ்ட்ரா சதை இருந்தால் அது கரையும். எனக்கு இல்லை, இருக்கிறவங்களுக்கு கரையும். சரி, சில இளைஞர்களே கூட ஒபிஸாக இருந்தீங்கன்னா என்ன மாதிரி இந்த தேர்ட் ஸ்டேஜ் கட்டை விரலில் போய் தொட்டம் பார்த்தீங்களா, அது மாதிரி தொட ஆசைப்படாதீர்கள். சரியா? எங்கேயாவது சுளுகு பிடிச்சிக்கும், இல்லை இந்த இடத்துலையோ இல்லை இந்த இடத்துலையோ எங்கேயாவது சிவியர் பெயின் வந்துடும். அது போகிறதுக்கு அப்புறம் பத்து நாள் ஆகிடும். நான் எல்லாமே உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். நீங்கள் அந்த எச்சரிக்கை உணர்வை கடைப்பிடிச்சு செய்யுங்க. அப்புறம் இளைஞர்கள்லாம் கட்டை விரலை தொடலான்னு சொன்னாரே, நம்ம தொடுவோன்னு போய் தொட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒபிஸாக இருக்கவங்களுக்கு உடல் பருமன் உள்ளவங்க தொப்பை இடிக்கும், தொப்பை உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது, இடுப்பு ஜாயிண்ட்டு கோஆப்ரேட் பண்ணாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அறுபது வயசு முதியோருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதை மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு உடம்பு ஃப்ளெக்சிபிள் ஆக ஆக இந்த எக்ஸ்ட்ரா சதை கரைய கரைய அப்புறமா ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் நீங்களும் இளைஞர்கள் மாதிரி கட்டை விரலை தொட்டு இந்த ஆசனத்தை செய்ய முடியும். அப்புறம் ஜீரண உறுப்புகளும் தனித்தனியாக நல்லா ட்விஸ்ட் ஆகுதா, ஸோ ஜீரண உறுப்புகளுடைய செயல்பாடு அதிகரிக்கும். இவ்வளோ பலன் இருக்குது இதில். அதனால் இந்த உட்கார்ந்த நிலை பரிவர்த்தனை திரிகோண ஆசனத்தை ஆறு பக்கம் மினிமம் செய்யுங்க. மூன்று சைக்கிள் செய்து பலனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.